கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிய சந்தர்ப்பங்களாக இந்த வாரகாலகட்டத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்று பார்ப்போம். சந்திர பகவானுடைய அமைப்பு காரணமாக நல்ல பல முன்னேற்றங்களை நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வாரத்தின் துவக்கத்திலும் நல்ல வெற்றியோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய புதிய சந்தர்ப்பங்களை சந்திர பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியும். இந்த வாரம் மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உருவாகிறது. பல முக்கியமான மாறுதல்களை சந்திக்கக்கூடிய இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புதிய வாய்ப்புகள், வெற்றிகள் நிறைந்து வரக்கூடிய அருமையான காலகட்டமாக அமைவதற்கான பல்வேறு விதங்களான சாத்தியக்கூறுகள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. இந்த வாரத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அமைப்பு நல்லபல மாற்றங்களையும் பிரச்சனைகளை தவிர்த்து நல்ல முன்னேற்றங்களை இந்த வாரத்தில் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. உறவுகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், மனவருத்தங்கள், பிரச்சனைகள், கசப்பான நிகழ்வுகள் என அனைத்தும் நீங்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி, உடன் பிறந்தவர்கள் என யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சங்கடங்கள், கருத்து வேறுபாடுகள் நீங்குவதற்கான நல்ல வாய்ப்புகள் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருபகவானின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை, தொழில், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்தை சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்க்கை பெற்று பலப்படுத்துகின்றனர் என்பது மட்டுமில்லாமல் புதுசுக்கரயோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். எனவே இந்த வாரத்தில் தொழில் ஸ்தானம் பலம் பெறுவதால் புதிய வாய்ப்புகள் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறையில் உங்களுடைய திறமைக்கு ஏற்றவாறு நல்ல வாய்ப்புகளை இந்த வாரத்தில் நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள் புதன் மற்றும் சுக்கிரன். இந்த வாரத்தில் பலமாக ஏற்படக்கூடிய புதுசுக்கிரயோகத்தின் காரணமாக அரசியல் சார்ந்த பணிகளில் வெற்றி வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி சிறப்பாக கிடைக்கும். பல்வேறு விதங்களான திட்டங்களை அதிரடியாக செயல்படுத்தி நல்ல முன்னேற்றங்களை நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் இந்த வாரத்தில் நிறைந்து பெறுவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். எனவே நீங்கள் திட்டமிட்டதை விட அதிரடியான முன்னேற்றங்களை கண்டிப்பாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்தே இல்லை. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் ராஜகிரகமான சூரிய பகவான் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த வாரத்தில் அலைச்சல்கள், சிரமங்கள், சிக்கல்கள் கண்டிப்பாக குறையும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் சாதகமற்ற அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. தனஸ்தானத்தில் ராகுவும் அஷ்டமஸ்தானத்திற்குள் கேதுவும் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் சற்று கவனத்துடன் இருப்பது சிறப்பு. இந்த வாரத்தில் உங்களுடைய முன்னேற்றத்திற்கான விஷயங்களை பிடிவாதமாக செயல்படுத்த வேண்டும் என முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த வாரத்தில் மிகவும் சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கின்றபோது கண்டிப்பாக ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேது, தனஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகு.
எனவே இந்த வாரத்தில் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சனிக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகியம்மன் ஆலயத்திற்கு சென்ற வராகியம்மனுக்கு இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தடைகள் விலகி உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் துளி அளவும் சந்தேகமில்லை.